அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். குன்றக்குடி அடிகளாருடைய நூற்றாண்டு விழாவை எனக்கு பேச கொஞ்சம் குன்றக்குடி அடிகளாருடைய நூற்றாண்டு விழாவை உலக திருக்குறள் பேரவை செங்கல்பட்டு மாவட்டம் கடந்த ஜூலை மாதம் முதல் மாதந்தோறும் நடத்தி கொண்டிருக்கிறது. அதனுடைய தொடக்க விழாவை மிகப்பெரிய தொடக்க விழாவை மிகப்பெரிய தமிழ் ஆளுமையை கொண்ட பெரியவர்களாய் வைத்து இதே அரங்கத்தில் அந்த விழாவை நாம் தொடங்கினோம். அந்த விழாவை தொடக்கி வைத்து பேசியவர் மூத்த தமிழறிஞர், இன்றைக்கு வாழ்கின்ற தமிழறிஞர்களெல்லாம் முதுமையும் அறிவும் நிறைய பெற்ற மேனாள் துணைவேந்தர் we. Sundaramurthy அவர்கள் தொடங்கி வைத்து, இன்னொரு தமிழறிஞர் பேராசிரியர் தா தே ஞானசுந்தரம் அவர்கள் வாழ்த்தியும் சிறப்புரையாற்றியும், ஏ ராஜேந்திரன் என்ற ஐஆர்எஸ் வணிகத்துறை இயக்குனர் அவர்கள் வாழ்த்துரை வழங்கி மிக சிறப்பாக அந்த விழா இந்த அரங்கிலே நடந்தேறியது. அதைத் தொடர்ந்து மாதம் மாதம் நாம் மிகப்பெரிய ஆளுமைகளை கொண்டு அந்த தொடர் சொற்பொழிவை நாம் நடத்தி கொண்டு வந்தோம். அதில் இன்றைக்கு போட்ட அப்புறம் நேரம் கருதி நான் அந்த பெயர்களை எல்லாம் சொல்ல கொஞ்சம் எடுக்கிறேன். இதற்கு முன்னால் நாலு பேர் பேசியிருக்கிறார்கள். நாலு பேருமே பேசக்கூடிய ஒருவர் பேச வைக்க வேண்டும் என்ற எண்ணம் தோன்றியது.
அப்படி தோன்ற தோன்றிய எண்ணத்தில் தோன்றியவர்தான் ஐயா கார்முகிலன் அவர்கள். கார்முகிலன் அவருடைய சொற்பொழிவை பல அரங்குகளிலே பல மேடைகளிலே நான் கேட்டு ரசித்திருக்கிறேன். அதை கேட்கிற பொழுதெல்லாம் இந்த பேச்சை, இந்த பேச்சின் சுவையை நம் அரங்கத்தில், நம் அமைப்பில் கேட்க வேண்டுமே என்ற எண்ணம் அப்பொழுதெல்லாம் தோன்றும். ஆனால் அதற்கான காலம் இந்த மாதம்தான் கனிந்தது. அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்கள் புதியவர் அல்ல, இந்த அரங்கில் இருக்கின்ற அனைவருக்கும் அறிமுகமானவர். ஆகவே அவருக்கான அறிமுக உரையை நான் நிகழ்த்த வேண்டிய அவசியம் இல்லை. அவருடைய அணுகுமுறைகள், வெளியில் தெரியாமல் அவர் ஆற்றிக் கொண்டிருக்கின்ற சமூக பணிகள், நம்மை போன்று அமைப்புகள் நடத்துகின்றவர்களுக்கு அவர் வெளியில் தெரியாமல் செய்கின்ற உதவிகள் அளப்பரியது. அவர் வலதுகை செய்வதை இடதுகை செய்வது தெரியக்கூடாது என்ற ஒரு பண்பாட்டின் அடிப்படையிலே அதை அவர் வெளிப்படுத்துவதில்லை, மற்றவர்களையும் வெளிப்படுத்துவதற்கு அனுமதிப்பதில்லை. அவர் அதற்கான நேரம் அவருக்கு ஏழு மணியிலிருந்து எட்டு மணி. எப்பொழுதுமே நம்ம வந்து சிறப்பு சொற்பொழிவாளருக்கு ஒரு மணி நேரம் கொடுப்போம். அது ஏழு மணியிலிருந்து எட்டு மணி. இன்றைக்கு அது கொஞ்சம் நேரம் இருந்ததனால் நானும் உங்களோடு கொஞ்சம் சிறிது நேரம் உங்கள் நேரத்தை எடுத்துக்கொள்ள விரும்புகிறேன். கார்முகிலன் அவர்கள் என்னை அறிந்திருக்கிறார்கள். அவர்கள் என்னுடைய நூலை படித்திருக்கிறார்களா என்பது எனக்கு தெரியாது. என்னுடைய கவிதையை படித்திருக்கிறார்களா என்று எனக்கும் தெரியாது. அதனால் அவருக்காகவே இன்றைக்கு நான் ஒரு கவிதை படிக்க வேண்டும் என்று எனக்கு தோன்றியது. அவர் என்னுடைய கவிதையை கேட்கவில்லை. அவர் வந்து உட்கார்ந்ததற்கு பிறகு அந்த எண்ணம் எனக்கு தோன்றியது. நேரம் இருப்பதினால் நம்ம ஒரு கவிதையை படித்தால் என்ன என்று தோன்றியது. என்ன கவிதை படிப்பது? கையில் கவிதை கொண்டு வரவில்லை, படிக்கும் நோக்கோடு வரவில்லை. ஆனால் என்னுடைய நூல் இங்கே இருந்தது, ராசிட்ட ஒரு இதில் இருந்தது. எடுத்து பார்க்கிற பொழுது அவருடைய தலைப்பை பற்றி அவர் பேசுகின்ற தலைப்பு குன்றக்குடி அடிகளாருடைய சமூக பார்வை, சமூகத்தை பற்றி அவர் இன்றைக்கு சொற்பொழிவாற்ற இருக்கின்றார்.
அந்த சமூகம் சார்ந்த ஒரு கவிதையை படித்தால் சிறப்பாக இருக்கும் என்ற எண்ணம் தோன்றியது. என்ன கவிதை என்றால், நான் தொடர் வண்டியிலே பயணம் செய்து கொண்டிருக்கின்ற போதெல்லாம் ஒரு காட்சி என் மனத்தில் உறுத்தி கொண்டே இருக்கும். அந்த காட்சி என்ன என்றால், திருநங்கைகள் அந்த தொடர் வண்டியிலே வந்து கையை தட்டி அவர்கள் பிச்சை கேட்பார்கள். அவர்களை பற்றியான நினைவுகள் ஒவ்வொரு சமயமும் என்னை வருத்தி கொண்டிருந்தது. அந்த நினைவுகளின் அடிப்படையில் ஒரு சமயத்தில் அவர்களுக்காக நான் எழுதின ஒரு கவிதை. கவிதை போட்டுடலாமா? கவிதை போடலாமா? சரி. அந்த திருநங்கைகளை பற்றி, அவர்களுடைய அவலத்தை பற்றி நான் எழுதிய கவிதை ஒரு பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னால், பதினைந்து ஆண்டு இருபது ஆண்டுகளுக்கு முன்னால் எழுதப்பட்ட கவிதை. அப்பொழுது திருநங்கைக்கு வாக்குரிமை இல்லை, சொத்துரிமை இல்லை. அவர்கள் ஒதுக்கப்பட்ட ஒரு இனமாக இழிவாக கருதப்பட்ட காலத்தில் இந்த கவிதையை எழுதுகிறேன். இப்பொழுது கவிதைக்கு வருகிறேன். திருநங்கை அவலக்கோலம். என் சாதி உன் சாதி என்று சொல்ல, இது உன்னுடைய சாதி என்னுடைய சாதி எந்த சாதியும் இல்லாத அந்த சாதி. என் சாதி உன் சாதி என்று சொல்ல இடமின்றி ஒரு சாதி நாட்டில் பெண் சாதி ஆண் சாதி கலந்த ஒன்றாய். அது பார்த்தா பெண்ணாகவும் தெரியல, ஆணாகவும் தெரியல. பெண் சாதி பெண் சாதி ஆண் சாதி கலந்த ஒன்றாய் பெருந்துன்பம் கொண்டதுதான் அந்த சாதி. பெண் பாதி ஆண் பாதி இணைந்த ஒன்று, பெண் பாதி ஆண் பாதி இணைந்த ஒன்று பெயருக்கு மனிதரென சொல்வதுண்டு. பெண் போல தோன்றுகின்றார் பெண்ணும் அல்லர், பெண் போல தோன்றுகின்றார் பெண்ணும் அல்லர், வெறும் குரலில் பேசுகின்றார் ஆணும் அல்லர். ஆணோடு பெண் கூடி பிறந்த பிள்ளை, ஆணோடு பெண் கூடி பிறந்த பிள்ளை அதிர்ச்சி தரும் வினோதமாய் ஆன பிள்ளை. ஆணுமின்றி பெண்ணுமின்றி ஈன்ற பிள்ளை, ஆண் குறியும் பெண் குறியும் மாறிய பிள்ளை. நாணமில்லா ஞானமில்லா பெற்றோர் தம்மால், நாணமில்லா ஞானமில்லா பெற்றோர் தம்மால் நடுத்தெருவில் விடப்பட்ட அனாதை பிள்ளை.
காணுகின்ற பொதுவிடத்தில் பிச்சை கேட்டு கையேந்தி நிற்கின்றார் அன்றோ பாவம். பத்து மாதம் சுமந்தவளும் வெறுத்து விட்டார். பத்து மாதம் சுமந்தவளும் வெறுத்து விட்டார். படுத்துறங்க இடம் கொடுக்க மறுத்து விட்டார். பத்தினிக்கு கரு கொடுத்தோம் துரத்தி விட்டார். பத்தினிக்கு கரு கொடுத்தோம் துரத்தி விட்டான். பசிக்கு உணவு உடை கொடுக்க தவறிவிட்டான். கொத்துகின்ற கோழியாக விரட்டி விட்டான். குட்டி தின்னும் நாயாக மாறிவிட்டான். சொத்துரிமை கேட்பதற்கும் சட்டமில்லை, சொந்த பந்த உறவுக்கும் வழியில்லை. திருநங்கை என்று பெயர் கொண்ட போதும், அவங்களுக்கு தான் திருநங்கை, திருந அழகு அல்லது அறிவு, செல்வம், திருக்கு ஏகப்பட்ட பெருமைகள் உண்டு. அந்த பெருமையில இந்த பேர் உண்டு. திருநங்கை என்ற பெயர் கொண்ட போதும் தீண்டாத இனமாக ஒதுக்கிவிட்டார். தெருவெங்கும் பிச்சை பிச்சைக்கே அலைகின்றார். தெருவெங்கும் பிச்சைக்கே அலையவிட்டார். திருநங்கை திருவோடு ஏந்தவில்லை. ஆனா ஓடு ஏந்தலை, ஓடு ஏந்தாம திருநங்கை திருவோடு ஏந்தவில்லை, திருக்கரத்தை தட்டுகின்றார் பிச்சை. நீங்க எங்கே பார்த்தாலும் கூட கையை தட்டி கேட்பாங்க. திருக்கரத்தை தட்டுகின்றார் பிச்சை கேட்டு, திட்டுகின்றார் பொதுமக்கள் கொச்சையில். அப்படி கேட்கிறவங்கள்ட்ட பார்த்து அனுதாபப்பட்டு கொடுக்காவிட்டாலும் கூட ஒரு இழிந்த சொற்களாலே அவங்களை திட்டுகிறார்கள். திருவென்றால் செல்வம் என்று பொருள் உரைப்பர், திருநங்கை யானோவரோ பிச்சைக்கார். எங்க இந்த கைதட்டுறது முடிக்க சொல்லுதா இல்லை திருப்பி கேட்கறதுக்கா? நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, சலிப்பாச்சுன்னா கையை தட்டி கையை தட்டினா நிறுத்துங்கன்னு அதுக்கு ஒரு பொருள். உடல் கொடுத்து உயிர் கொடுத்து பெற்ற பெற்றெடுத்தோர், உடல் கொடுத்து உயிர் கொடுத்து பெற்றெடுத்தோர் உலகறிய தம்பிள்ளை என்று சொல்லி கடன்பட்டு காப்பாற்றும் கடமையிட்டோர். என்னுடைய பிள்ளைன்னு சொல்லி காப்பாற்ற கடமைப்பட்டவர்கள் கடன்பட்டு காப்பாற்ற கடமையிட்டோர் கடை தெருவில் பிச்சை கேட்க விட்டு விட்டார். உடலோடு உடல் கூடி பிறந்த பிள்ளை உடல் உறுப்பில் குறை கண்டே விரட்டிவிட்டார். உடன் பிறப்போர் உடன் சேர்க்க மறுத்துவிட்டார். உள் மனத்தில் பாஸ் பாசவாயில் அடைத்து விட்டார். உள் மனத்தில் பாச வாயில் அடைத்து விட்டார்.
அறந்தழைக்கும் இப்புவியில் ஆன்றோர் சான்றோர், அறந்தழைக்கும் இப்புவியில் ஆன்றோர் சான்றோர் அறவாணர் அருளாளர் வாழ்ந்த வாழ்ந்தும் கூட அறம் பிழைப்போர் செய் கொடுமை நிற்கவில்லை. இவங்கெல்லாம் இருந்தாலும் கூட அந்த அறக்கொடுமை நிற்கவில்லை. அறம் அறம் பிழைப்போர் செய் கொடுமை நிற்கவில்லை. அரவாணி வெறும் கொடுமை குறையவில்லை. அரவாணி, அரவாணினா திருநங்கை. அரவாணி பெரும் கொடுமை குறையவில்லை. இருந்து உயிர் வாழ்வதற்கு வழிகள் இல்லார், இறப்பதற்கும் மனமில்லார் எங்கே போவார்? இரக்கமில்லா பெற்றோரால் விரட்டப்பட்டோர் இறந்துண்டு வாழ்கின்றார் என்ன செய்வார்? ஆத்தாலும் அப்பனும் தான் முடிவெடுத்தார். ஆத்தாலும் அப்பனும் தான் முடிவெடுத்தார். அனாதையாய் தம் பிள்ளை ஆகவிட்டார். காத்தாள வேண்டியவர் காக்கவில்லை. கைவிட்டு போனவர்கள் ஒன்று சேர்ந்து கூத்தாண்டர் கோவில் முன் கூடுகின்றார். கூவத்தில் கும்மியாடி பாடுகின்றார். கூத்தாண்டர் கோயிலில் வருஷ வருஷமும் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா திருநங்கைகளும் கூடி இந்த திருவிழா நடத்துவாங்க. இதுதான் ஒரு நிகழ்வு. கூத்தாண்டர் கோவில் முன் கூடுகின்றார். கூவத்தில் கும்மியாடி பாடுகின்றார். ஆத்தாடி இவருக்குள் எத்தனை ஆசை, ஆத்தாடி இவருக்குள் எத்தனை ஆசை, ஆணழகன் மணவாளன் கிடைக்க ஆசை. அவங்களுக்கு திருமணம் ஆக வேண்டும் என்ற ஆசை. மண வாழ்க்கை கிட்டாத நங்கையர்கள், மண வாழ்க்கை கிட்டாத நங்கையர்கள் மனம் முடிந்தே ஓரிரவு மகிழ்கின்றார். அங்கே அவங்க திருமணம் நடக்கும்போது ஒரு நாள் வாழ்க்கை தான் அவங்க. குணமான மணவாளன் கிடைப்பதில்லை, குணமான மணவாளன் கிடைப்பதில்லை. கூத்தாண்டர் கூவகத்தில் பூசாரிக்கே மணமகளாம் திருநங்கை கழுத்தை நீட்ட, மணமகளாம் பூசாரி தாலி கட்ட, மணமான மறுநாளே தாலி அறுத்து மறுகணமே வெள்ளை உடை உடுத்துகின்றார். பூமணமும் புன்னகையும் கொண்டவர்கள், பூமணமும் புன்னகையும் கொண்டவர்கள், புணர்ச்சி எனும் உணர்ச்சியற்ற மங்கையர்கள். நாமணக்க பாடுகின்ற நங்கையர்கள், நலம் கெட்டு போனவர்கள் இங்கும் அங்கும் பாமரராய் பரதேசி கோலம் கொண்டார். பாவிகளால் படுந்தொல்லை கொஞ்சமல்ல. இன்னைக்கு இந்த சமூகத்தில் ஏற்படுகின்ற தொல்லைகள் கொஞ்சமல்ல. பாவிகளால் படுந்தொல்லை கொஞ்சமல்ல. காமவெறி பிடித்தவர்கள் துரத்துகின்றார், கைப்பிடித்தே இழுத்தவரை மடக்குகின்றார். இல்வாழ்வு ஏற்பதற்கு தகுதியில்லை, இல்வாழ்வு ஏற்பதற்கு தகுதியில்லை. இணையர்கள் என்று சொல்லும் பேரும் இல்லை. நல்வாழ்வு பல வாழ்வு என்றும் உண்டு, நல்வாழ்வு பல வாழ்வு என்றும் உண்டு. நயமுறைக்கும் துறவாழ்வு இன்றும் உண்டு.
இல்லறத்தை இறந்தவரை துறவி என்போம், இல்லறத்தை துறந்தவரை துறவி என்றோம். இவரும் தான் இல்லறத்தை துறந்து வந்தார். நல்லவர்கள் திருநங்கை துறவி என்போம். நாம் அவரை வணங்குகின்ற இடத்தில் வைப்போம். வாக்குரிமை திருநங்கை பெற்றுவிட்டால் வழக்குரிமை பெறுவதற்கு சட்டம் வேண்டும். வாக்குரிமை திருநங்கை பெற்றுவிட்டால் வழக்குரிமை பெறுவதற்கும் சட்டம் வேண்டும். வாக்குரிமை தவறவிட்ட பெற்றோர் சொத்தை கணக்கெழுதி பங்கிட்டு பெறுதல் வேண்டும். சொத்துல அவங்களுக்கு பங்கு வேணும். இது எழுதுகிறப்போ அவங்களுக்கு வாக்குரிமை கொடுத்துட்டாங்க. ஆனால் சொத்துரிமை பின்னால் அதுக்கு வந்து சட்டம் வந்து இப்போ வந்துருச்சு. அப்போ எழுதுனது. வாக்குரிமை பெறுவதற்கு சட்டம் வேண்டும். வாக்குரிமை தவறிவிட்ட பெற்றோர் சொத்தை கணக்கெழுதி பங்கிட்டு பெறுதல் வேண்டும். வாக்குரிமை பெற்றவராய் ஆகிவிட்ட தந்தை தாய் உடன் வாழ வழிகள் வேண்டும். வாக்குரிமை பெற்றவர்களின் அரசாங்கத்தார் அதற்கான ஆணை ஒன்று விடுக்க வேண்டும். சமுதாய அங்கீகாரம் கிடைக்க வேண்டும். சமுதாய அங்கீகாரம் கிடைக்க வேண்டும். சபை ஏறி சமமாக அமர வேண்டும். சமபந்தி உணவருந்தி மகிழ வேண்டும். சகலரோடும் கைகுலுக்கி பழக வேண்டும். தனக்கெனவே நீங்க எங்கே பேசலாம், எல்லா கவனமெல்லாம் உங்க மேலே தான் வருது. தனக்கெனவே தனி உரிமை சொத்து வேண்டும். தனித்தொகுதி தேர்தலிலே ஒதுக்க வேண்டும். சமத்துவத்தில் சரி நிகராய் வாழ வேண்டும். சமூகத்தில் திருநங்கை உயர வேண்டும் என்று இந்த கவிதையை நான் நிறைவு செய்திருக்கிறேன். இதுவரைக்கும் கவிதை கேட்ட உங்களுக்கு என்னுடைய நன்றி. நீண்ட இடைவெளிக்கு பிறகு இன்றைக்கு கார்முகிலன் என் கவிதையை கேட்க வேண்டும் என்பதற்காக இந்த அரங்கத்தில் என்னுடைய கவிதையை நான் படித்தேன். இப்பொழுது நேரம் நெருங்கிவிட்டது. கார்முகிலன், கார் என்றால் மழை, முகில் என்றால் மேகம். இன்றைக்கு நான் ஒரு பதிவு போட்டதில் அதை சொல்லியிருக்கிறேன். மழை பொழிவதும் சொல் பொழிவதும் ஒரே மாதிரியான இரு நிகழ்வுகள். மழை பெய்தால் கார்மேகம் மழை பொழிகிறது என்று சொல்வோம். சொல் பொழிந்தால் சொற்பொழிவு என்று சொல்வோம். அதை போல இடைவிடாது பெய்கின்ற மழையைப் போல அவருடைய சொற்களால் நம்மளை எல்லாம் இன்றைக்கு நீராட்டி குளிர வைக்க இருக்கின்றார். அவர்களுடைய அருந்தமிழ் பேச்சை உங்களோடு நானும் கேட்டு மகிழ அவரை அன்போடு அழைக்கின்றேன். வாருங்கள் ஐயா, தங்கள் உரையை தாருங்கள் ஐயா.